இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா மற்றும் நுகர்வோர் பொறுப்புகளும் கடமைகளும் குறித்த விழிப்புணர்வு முகாம் சென்னை வேப்பேரியில் உள்ள Salvation Army Social Service H R D சென்டரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் முனைவர் செ.பால் பர்ணபாஸ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதிபதி நீதி அரசர் உயர் திரு எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக சென்னை பெருநகர காவல்துறை இணையதள குற்றங்கள் பிரிவு துணை ஆணையாளர் திருமதி ஜே ஜரீனா பேகம் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த விழாவில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறை சென்னை மாவட்டத்தின் நியமன அலுவலர் மருத்துவர் பி சதீஷ்குமார் அவர்கள், உலக தமிழ் பல்கலைக்கழக இந்திய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எஸ் பி பெருமாள்ஜி அவர்கள் ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. வரவேற்புரை பேரமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஜி தமிழ்செல்வன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நுகர்வோர்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து சிறப்புரை செய்தார். தமிழ்நாடு அரசு மாநில போக்குவரத்து ஆணையத்தின் உதவி செயலாளர் உயர் திரு எஸ் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு செய்தவர் தமிழ்நாடு அரசு உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் மருத்துவர் எம் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் பேசினார்கள். வாழ்த்துரையை தமிழக அரசின் விருது பெற்ற முதன்மை எழுத்தாளர் கவிஞர் முனைவர் அனிதா கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் திரு ச விமலேஸ்வரன் அவர்கள், ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் மருத்துவர் we Kanagasabai அவர்கள், இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பை வாழ்த்தி பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் இணையதள குற்றங்கள் குறித்து துண்டு பிரச்சாரம் வெளியிட்டு பின்பு பேசிய துணை ஆணையாளர் திருமதி ஜே ஜரீனா பேகம் அவர்கள், பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருங்கள், தொலைபேசியில் சந்தேகமாக வரும் கால்களை ரெக்கார்ட் செய்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் தமிழ்நாடு நுகர்வழி மாத இதழை நீதி அரசர் உயர் திரு எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் வெளியிட அதை காவல் துணை ஆணையாளர் திருமதி ஜே ஜரீனா பேகம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். பின்பு பேசிய பேரமைப்பின் மாநில தலைவர் நுகர்வோர்களின் பாதுகாவலர் முனைவர் செ.பால் பர்ணபாஸ் அவர்கள், டீ கடையில் உணவுப் பொருட்களை விற்க தடை செய்ய வேண்டும், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் டீ கடையில் மற்றும் ஹோட்டலில் திடீர் சோதனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விழிப்புணர்வு செய்வீர், தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பை ஆதரிப்பீர். நன்றி.
மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக இன்று இந்த பேரமைப்பினுடைய இருபத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவும் தேசிய நுகர்வோர் தின விழாவும் சாலை பாதுகாப்பு போக்குவரத்து வார விழாவும் சைபர் கிரைம் விழிப்புணர்வு முகாமும் இன்று சென்னை வேப்பேரியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துடன் செயல்பட வேண்டும், சைபர் குற்றத்திலிருந்து தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உணவு பாதுகாப்பு பிரச்சனைகள் என்னென்ன பாதிப்பிலிருந்து மக்களுக்கு உடல் உபாதைகள் போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகளை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதே போன்று வந்து சாலை பாதுகாப்பு பொது விதிகள் குறித்தும் சாலையில் பயணம் பண்ணும் பொழுது செய்யும் பொழுது எவ்வாறு ஒரு விதிகளை கடைபிடிக்க வேண்டும், பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்குரிய ஆலோசனைகள் உள்ளிட்டவற்றை அந்தந்த அரசு துறைகளை சார்ந்த வல்லுநர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட், ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியோட transport state transport authority secretary உயர் திரு ஸ்ரீதரன் அவர்களும், அதே போல் சைபர் குற்றம் சைபர் பிரிவு குற்றத்தினுடைய அந்த அதிகாரி காவல்துறை அதிகாரி திருமதி Kavya, assistant commissioner of police cyber crime wing அவங்க, அதே போல் இந்த கூட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி மரியாதைக்குரிய நீதியரசர் திரு எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழக அரசினுடைய கடந்த மாதம் கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் தமிழகத்தில் கொட்டப்பட்ட குப்பைகளையும் குறிப்பாக மனித கழிவுகளையும் இங்கு வந்து கொட்டப்பட்ட செய்தியை அறிந்து மக்களினுடைய பல குரல் எழுப்பிய காரணமாக உடனடியாக அந்த குப்பைகளை மறுபடியும் அனுப்பி வைத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அடுத்தபடியாக நுகர்வோர் நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இன்னும் நிலுவையிலேயும் களப்பணியாளர்கள் களப்பணியாளர்களுடைய பற்றாக்குறை காரணமாக வழக்குகள் தேக்கம் அதிக அளவு இருக்கின்ற காரணத்தாலும் இன்னும் சில மாவட்டங்களிலே வழக்கு குறைவாக பதிவாகுகின்ற காரணத்தையும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக எடுத்துரைத்தோம். நுகர்வோர் பெருமக்கள் கூறிய ஆலோசனையின்படி தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு இந்தியா முழுவதும் கிளைகள் கொண்ட ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பினுடைய உப கிளைகளாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எங்கள் நிர்வாகிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன்படி எல்லா மாவட்டங்களிலும் உள்ள எங்களது நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியாளர் நடத்தக்கூடிய நுகர்வோர் கலந்தாய்வு மற்றும் தன்னார்வ நுகர்வோர் அமைப்பிற்கான காலாண்டு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றார்கள். அதன்படி இன்றைய தீர்மானத்தில் எல்லா மாவட்ட குழுக்களையும் எங்கள் பேரமைப்பின் குழுக்களையும் இணைத்து தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுக்கான கூட்டத்தில் கலந்து கொண்டு பல வழக்குகளிலிருந்து மக்களை, அதாவது பல வழக்குகள் பதிவாகக்கூடிய வகையில் நுகர்வோர் நீதி நுகர்வோர் நீதிமன்றங்களிலே இரண்டு மாவட்டத்துக்கு ஒரு நீதிபதி, மூன்று மாவட்டத்துக்கு ஒரு நீதிபதி போன்ற செயல்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய வழக்குகள் நுகர்வோர் நீதிமன்றத்திலே பதிவாவது கிடையாது. பதிவாகப்பட்ட நுகர்வோர் வழக்குகள் தீர்ப்பு பெற்று வருவதற்குள் பல வருடங்களாக ஆகிறது என்று நுகர்வோர் பெருமக்கள் கூறினார்கள். ஒரு தீர்ப்பு தொண்ணூறு நாட்களுக்குள் விசாரணை செய்து தீர்ப்பு அளிக்க விட வேண்டும் என்பது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தினுடைய சரத்து. அந்த வகையிலே நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் வழக்குகள் தேக்கம் அதிக அளவு ஏற்படுகின்ற காரணத்தால், ஏனால் இது ஒரு சிவில் வழக்கு அல்ல, ஒரு கிரிமினல் வழக்கு கிடையாது. நுகர்வோர் நீதிமன்றங்களில் ஒரு சாதாரண மக்கள் எளிதாக போய் புகார் அளித்தால் நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நுகர்வோர் நீதிமன்றங்களில் தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக வழக்குகளை விசாரணை செய்து தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நடத்த தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இரண்டாவது, நுகர்வோர் பாதுகாப்பு உணவுப் பொருள் உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் துறை ரீதியாக இரண்டு அமைப்புகளும் ஒரே அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. இந்த இரண்டு துறைகளும் ஒரே துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால மக்களோட பிரச்சனைகள் அவ்வப்போது தீர்வுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த இரண்டு துறைகளையும் வெவ்வேறு துறையாக பிரிக்கப்பட வேண்டும், நுகர்வோர் பாதுகாப்பு துறையை நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையமாக மாற்ற மாற்ற வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு தீர்மான தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால், இந்த நுகர்வோர் நீதிமன்றத்திலே வழக்குகள் பதிவானால்தான், வழக்கு தீர்ப்பு பெற்றால்தான் இது போன்ற மோசடி பேர்வழிகள், குறிப்பாக கலப்படம் செய்பவர்கள், நேர்மையற்ற வணிகத்தில் ஈடுபடுபவர்கள், நேர்மை இல்லாத வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தரமற்ற பொருளை கொண்டு வியாபாரம் செய்பவர்கள், குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை எந்த மாதிரியான மண், எந்த மாதிரியான பிராண்டை வச்சு அவங்க வீடு கட்டுறாங்கன்னு தெரியாது. நல்ல ஆரோக்கியமாக இருப்பது போன்று மக்கள் ஏமாற்றப்பட்டு அந்த வீடுகளை வாங்கி அதனோட வீரல் ஏற்பட்டு சேதம் ஏற்பட்டு பத்து வருடங்களுக்காக அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னு புகார் வந்திருக்கு. அதனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் பலப்படுத்தப்பட்ட நிறைய அதிகாரங்கள் கொண்ட ஒரு அமைப்பாக விளங்கி அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை ஆணையாளராக நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உணவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவிலையுமே ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இருக்காங்க. இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸு எல்லா கடைகளுக்கும் என்னென்ன வகையான சோதனை செய்கிறார்கள், எத்தனை சோதனை செய்து எவ்வளவு அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக மக்களுக்கு தெரிந்தால்தான் மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். நாங்கள் வந்து என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, மெடிக்கல் ஷாப்பில் உணவுப் பொருள் விற்கக்கூடாதுன்றோம். மெடிக்கல் ஷாப்பில் உணவுப் பொருள் விற்கக்கூடாது, குறிப்பாக பிரெட் விற்கக்கூடாது, ஐஸ்கிரீம் விற்கக்கூடாது, முறுக்கு பேக்கெட் விற்கக்கூடாது மெடிக்கல் ஷாப்பில். மெடிக்கல் ஷாப்புக்கு ஒரு நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் படி இந்த பொருளெல்லாம் மெடிக்கல் ஷாப்பில் விற்கக்கூடாதுன்றது எங்களோட கோரிக்கை. அதே போல் டீ கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான தண்ணி கொண்டு அவங்க டீ தயாரிக்கிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதன்படி அந்த டீ கடையில் தொட்டி வந்து அவ்வப்போது சுத்தம் செய்கிறாங்களா, மக்களுக்கு பாதுகாப்பான முறையில் டீ கொடுக்குறாங்களா என்பதை பற்றி ஆய்வு செய்யணும். எந்த டீ கடையிலும் பஜ்ஜி, போண்டா, வடை விற்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி வலுவாக நாங்கள் பேசியிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுற்றுப்புற தூய்மை ரொம்ப முக்கியம். சாலையோரம் இருக்கக்கூடிய டீ கடைகளில் இந்த மாதிரி பஜ்ஜி, போண்டா இது போன்ற பொருள்கள்லாம் விற்கிறதுனால அந்த பகுதியிலுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண், அந்த தூசிகள்லாம் அடைப்பட்டு அந்த பஜ்ஜி, அந்த போண்டா இதெல்லாம் விற்க அது வாங்கும் போது மக்கள் சாப்பிட்டு ரொம்ப வியாதிக்குள்ளாகிறாங்க. அதுக்காக விரைவான நடவடிக்கை உணவு பாதுகாப்புத்துறை இருந்தும் கூட இன்னும் பல இடங்களில் டீ கடைகளில் உணவுப் பொருள் விற்கிறாங்க, டிஃபன் விற்கிறாங்க, சாப்பாடு விற்கிறாங்க, ஆனால் அவனுக்கு லைசன்ஸ் கொடுத்தது டீ கடைக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு அவனுக்கு இந்த பொருளெல்லாம் விற்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்தது யார்? அவரை கேட்டால் ஒரு ஒரு சொல்கிறாரு, அவருக்கு எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் ஆன்லைனில் கொடுக்குறது, யார் வேணாலும் வாங்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி கிடையாது. சோதனை அதிகாரி, குறிப்பாக உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி டீ கடைகளில் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரத்தை தடை செய்யணும். குறிப்பாக உணவுப் பொருள் விற்பதை தடை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய தீர்மானத்தில் நீங்கள் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இது இந்த தீர்மானம் சும்மா இருபது அம்ச கோரிக்கைகள் தீர்மானமாக இருக்குது. இந்த இருபது அம்ச கோரிக்கை தீர்மானம் இந்த நேரத்தில் படிக்க முடியாது. விரைவில் இதற்கான மிகப்பெரிய ஒரு எங்களுடைய எதிர்ப்புக்கான ஒரு போராட்டம் நிச்சயமாக நடைபெறும். நாங்கள் இதுக்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருப்பவர்கள் இருப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் நடத்திலும் தீர்மானத்து. ஏன்னு கேட்டால் மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியால் நிறைய மக்களுக்கு வந்து நோய்கள் ஏற்படுது. நீரினால் ஏற்படாத நோய்களே கிடையாது. குறிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தண்ணியில தான் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் இந்த தண்ணி சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் மக்களுக்கு வழங்கப்படுகிறதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்காக தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரே ஒரு விஷயம் நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். மக்களுக்கு வந்து நீரானது இன்றியமையாதது என்பதையும், அதே போல அனைவருக்கும் பாதுகாப்பான தண்ணீர் அளிக்கப்படுவது இந்த அரசாங்கத்துடைய கடமை. அதனால தண்ணீர் வந்து குறைந்த அளவில் விற்பனை செய்வதை உறுதியாக்கப்பட்டு ஒரு அது ஒரு குறிப்பிட்ட விலை இன்னைக்கு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விற்க விற்கிறாங்க ஒரு ஒரு பபிள்ஸ் இருபது லிட்டர் can.
Two thousand five hundred rupees on Google Pay for business.
ஆனால் அந்த தண்ணியோட அடக்க விலை வெறும் அஞ்சு ரூபா தான். ஏற்றுக்கூலி இறக்கு கூலின்னு போட்டு மக்கள்கிட்ட முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் தண்ணி கேர் பிஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தண்ணீர் சோதனை செய்யப்பட்டதா, அதுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை வழங்கப்பட்டதா, இது உண்மையிலே தண்ணி தரமான தண்ணி தானான்னு இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்தலை. நாங்கள் இந்த அரசாங்கம் தண்ணி எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்கணும். ஒன்று, நிலத்தடி நீர் எல்லாருக்கும் மெட்ரோ வாட்டர் கொடுக்கணும். அந்த மெட்ரோ வாட்டரில் இன்னைக்கு நிறைய இடத்துல குறிப்பாக வடசென்னை பகுதியில் வந்து கழிவு நீரோட கலந்து குடிநீர் வருது. அதனால் இதை வந்து காய்ச்சி குடிச்சுன்னா சரியாக போயிடும்னு எங்களுக்கு வந்து அனுதாபத்தில் பேசினாலோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நாங்கள் காய்ச்சி குடிப்பது ரெண்டாவது விஷயம். நாங்கள் வந்து குடிநீர் எங்களுக்கு தரமான குடிநீர் வழங்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இதை தமிழக அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதே போல் தண்ணீரில் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் அல்லது தண்ணி விலையில விற்கிறீங்களா, நாங்கள் நாற்பது ரூபா கொடுத்து தண்ணி வாங்குறோம்னா தமிழக அரசு அவங்களே உற்பத்தி பண்ணி எல்லா இடத்துலையும் பத்து ரூபாய்க்கு தண்ணி கொடுங்க, நாங்கள் வாங்க தயாராக இருக்கோம். ஆனால் பாதுகாக்கப்பட்ட தண்ணீரை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை நுகர்வோர் அமைப்பு கேள்வி கேட்குது. கேட்டுக்கிறோம். என்ன கேட்டுக்கிறோம்னா, நாங்கள் தண்ணி கொடுக்குறீங்க, எங்களுக்கு நிறைய கொடுக்குறீங்க, நிறைய நிறைய சலுகைகள் கொடுக்குறீங்க, ஆனால் இன்றியமையாத தண்ணியையும் இலவசமாக வேணாம், ஒரு பத்து ரூபாய் பபுள் கேனை எல்லா ஏரியாவுக்கும் கேஸ் சப்ளை பண்ணுற மாதிரி சப்ளை பண்ணுங்க. அதை விட்டுட்டு தண்ணீரை கொடுக்க மாட்டீங்க, தண்ணீரை நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எந்த தண்ணியை வந்து ஜனங்க குடிக்கிறாங்க? அப்போ ஜனங்களுடைய நல்வாழ்வுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை உடனடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் வழங்க வேண்டும், பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் வழங்க வேண்டும் இன்னைக்கு தீர்மானம் போட்டிருக்கோம். இதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் யுகம், எங்க பாரு ஃபாஸ்ட் ஃபுட், எங்க பாரு பிரியாணி கடை, எங்க பாரு. அதாவது நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க எந்த எந்த மாதிரியான நீங்க பொருட்களை கொண்டு நீங்க பிரியாணி செய்தீர்கள் என்பதை பாதுகாப்பது புது பாதுகாக்கப்பட வேண்டியது, அல்லது அங்கே சோதனை செய்ய வேண்டியது உணவு பாதுகாப்புத்துறை கடமை. எல்லா இடத்துலையுமே இந்த சோதனை சார்ஜ் பண்ணி அந்த மானிட்டரிங் எத்தனை இடத்துல அபராதம் போட்டோம், எத்தனை இடத்துல சோதனை பண்ணோம் அப்படிங்கிறத தகவலை நுகர்வோர் அமைப்புக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் தமிழக அரசு கோரிக்கையாக வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, it's a good quality to common. எல்லாருக்குமே எல்லாமே வந்து சுகாதாரத்தோட கிடைக்கணும். அந்த குட் குவாலிட்டின்றது கிடையாது. அதனால வந்து தப்பு செய்கிறவன் இந்த மாதிரி அமைப்பு கேள்வி கேட்குதுன்னா தான் பயப்படுவான். ஆனால் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய எந்த நிர்வாகமும் உருப்படாது. அதனால ஒரு கண்காணிப்பு இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போ நீங்கள் கன்சியூமர் கோர்ட் சரி போங்க. ஏன்னா கன்சியூமர் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதினு இல்லை. இருந்தாலும் ஏழை பயப்படுறான் கோர்ட்டு உள்ள போகிறதுக்கு. ஏன் பயப்படுறான்? செலவினங்கள், அட்வொகேட் ஃபீஸு, பேப்பர் ஒர்க்கு இதெல்லாம் பண்ண தயாராக இல்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போட்ட சட்டம் வந்து என்ன சொல்லுது, ஒரு பேப்பரில் நீங்கள் புகார் எழுதி போட்டால் அந்த புகாரை வந்து நுகர்வோர் நீதிமன்றம் எடுக்கணும்னு சொல்கிறான். எத்தனை நிர்வாகம் எடுத்திருக்கு? ஒரு போஸ்ட் கார்டில் போட முடியுமா இப்போல்லாம்? அதனால் இப்போ வந்து பேப்பர் ஒர்க்கு ஆறு பேஜ் ஜெராக்ஸு, எட்டு பேஜ் ஜெராக்ஸு, நீதிமன்ற வில்லை ஃபீஸ் கட்டணும், ஒரு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ கட்டணும், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ கட்டணும், ஒரு கோடிக்கு மேலே அவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தொம்போது சட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நுகர்வோர் நீதிமன்றம் ஒன்று பலப்படுத்தப்பட்ட நுகர்வோர் நீதிமன்றம் நடவடிக்கையால் இந்த நம்மளை கேள்வி கேட்பாங்கன்ற பயம் இருந்தால் தான் தப்பு செய்கிறவங்க பயப்படுவாங்க. அதனால் தப்பு செய்கிறவங்களை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் ஏற்றுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. விட்ட சாக்கடை தண்ணியில் கூட இன்னைக்கு சமையல் செஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. அதனால வந்து எல்லாருக்கும் உணவு கொடுக்குறீங்க, ரூபா கொடுத்து தான் காசு கொடுத்தா பொருள் வாங்குறாங்க கன்சியூமர்ஸ். கன்சியூமர்ஸ் கொடுக்க வாங்கக்கூடிய பொருள் தரமான இருந்தால் தான் அவன் சாப்பிட்றவங்க, குழந்தைங்க சாப்பிடுது, பெரியவங்க சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களோட உடல்நிலை பாதிப்பு எந்த அளவுக்கு ஏற்படுதுன்னு நம்ம இங்கேருந்தே பேச முடியும். இப்போ டீ வந்து தரமான கொடுக்குறாங்க, நான் டீ சொல்லிட்டேன், எந்த தண்ணியில் டீ கொடுக்குற, எந்த பாலில் நீ பாலை போடுற. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடையில வந்து எந்த நர்சஸோ இல்லை அந்த டீ தூள் கம்பெனியை போடுவான். ஆனால் இப்போ டீ தூள் கலக்கிறதுக்காக ஒரு பொருளோட இன்னொரு பொருளை சேர்த்து டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதை வந்து நாங்கள் ரெண்டு மூணு இடத்துல கேட்டோம், என்ன டீ தூளில் போடுறீங்கன்னு. அதுக்காக சரியான பதில் இல்லை. அதனால் வந்து தமிழகத்தில் உள்ள எல்லா டீ கடைகளும் விலையேற்றினாலும் கூட பதினஞ்சு ரூபான்னு போட்டால் கூட தலையெடுத்து நுகர்வோர் வாங்கி தான் ஆகணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நான் பதினஞ்சு ரூபா கொடுத்து டீ கொடுக்குறேன், பன்னெண்டு ரூபா கொடுத்து டீ கொடுக்குறேன், பத்து ரூபா கொடுத்து கூட டீ குடிக்கிறேன். ஆனால் நீ கொடுக்கக்கூடிய டீ என் உடல் உபாதைக்கு ஆரோக்கியம் ஏற்படுமே தவிர என்னுடைய ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்படக்கூடாது என்பதற்காக இதை உடனடியாக அரசாங்கம் உடனடியாக எல்லா எல்லா உணவும் இங்கே இல்லை, டீ கடன் இல்லை, எல்லா உணவு சமைக்கும் கூடத்திலையும் விரைவான ஒரு சோதனை செய்ய வேண்டும். சோதனை அறிக்கையை தமிழக அரசினுடைய அங்கீகரிக்கப்பட்ட நுகர்வோர் அமைப்புகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய வலுவான கோரிக்கையாக அமைந்திருக்கின்றது. இதை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சுற்றறிக்கையாக அனுப்ப வேண்டும் என்பதையும், எல்லா மாவட்டத்திற்கும் உணவு பாதுகாப்பு துறையும் மாவட்ட ஆட்சியாளருக்கு சோதனை செய்த அந்த அறிக்கையை, அபராதம் விதித்த அறிக்கையை மாவட்ட கலெக்டர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கோம்.